மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை. புதன்கிழமை சனிக்கிழமைனாவே வந்து பெருமாளுக்கு உகந்த நாள். இன்றைக்கு என்னென்னு பார்க்கலாம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தினன் இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகன்தனை நாணக் கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேனே. இன்றைக்கு வந்து என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் புதன்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் எட்டாம் தேதி. இன்றைக்கு திருதியை திதி பதினொன்று காலையில் வரைக்கும் திருதியை திதி, சதய நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், அமிர்த யோகம், சங்கடகர சதுர்த்தி இன்னைக்கு. அதனால தான் இன்றைக்கி ரொம்ப நமக்கு எடுத்தோடனே பிள்ளையாரை வணங்கணும்னு இது பண்ணி சங்கடகர சதுர்த்தி இன்னைக்கு நமது சங்கடங்களை எல்லாம் தீர்க்கின்ற சங்கடகர சதுர்த்தி. இன்னைக்கு சாயங்காலம் பூஜை நடக்கும், பிள்ளையார் கோவிலெல்லாம் பூஜை நடக்கும். நீங்கள் போய் கலந்துக்கோங்க. இல்லை வீட்லேயே கூட அவரை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. சங்கடகர சதுர்த்தி வடமர மதுரை சவுந்தரராஜர் கருட வாகனத்தில் வீதி உலா. ராகு காலம் வந்து பன்னெண்டரை டு பன்னெண்டரை பன்னெண்டு டு ஒன்றரை, குளிகன் பத்தரை டு பன்னெண்டு, யமகண்டம் ஏழரை டு ஒன்பது. இன்றைக்கி வந்து திருவாதிரை சந்திராஷ்டமம் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் புனர்பூச நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். திதி வந்து சதுர்த்தி திதி. காலை நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஒன்பதே கால் டு பத்தே கால், மாலை நாலே கால் டு ஐந்தே கால். மருத்துவ குறிப்பு: மாதுளம் பிஞ்சு பாலில் அரைத்து சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு நின்றுவிடும். கருஞ்சீரகம் சே சேர்த்து காய்ச்சிய எண்ணெயை தலையில் தேய்க்கவும். கசகசா நம்ம அரைச்சி நம்ம சாப்பிட்டோம்னாலும் வயிற்றுப்போக்கு வந்து நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். கௌரி நல்ல நேரம் காலை பத்தே கால் டு பதினொன்னே முக்கால், இரவு ஆறே ஆறரை டு ஏழரை. இன்றைய ராசி பலன்கள்: மேசம் ஜெயம், ரிஷபம் கவலை, மிதுனம் பக்தி, கடகம் பரிசு, சிம்மம் நன்மை, கன்னி வெற்றி, துலாம் உதவி, விருச்சிகம் சிக்கல், தனுசு நோய், மகரம் லாபம், கும்பம் திறமை, மீனம் சாதனை. நாளைய விசேஷங்கள். இன்றைக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி. நாளைக்கு வந்து எதுவும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வயிற்றுப்போக்கு இது இருந்ததுன்னா மோரில் வந்து வெந்தயத்தை போட்டு சாப்பிடுவாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைன்னாக்கா கசகசாவை குழந்தைங்களுக்கே கசகசாவை ஊற வச்சு கொஞ்சம் நேரம் நாம் வந்து பாலில் வந்து அரைச்சி நம்ம சாப்பிட்டோம்னாலும் உடனே நிற்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு இது. இன்றைக்கி வந்து புதன்கிழமை.
இன்றைக்கி வந்து நம்ம சிவபெருமான் ஸ்துதி. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமே. சேக்கிழார் பெருமான் அருளியது. சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்தக் கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயமே. இது வந்து தேவாரம். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்செழுத்தைச் சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. இது வந்து பட்டினத்தார் அருளியது. இது வந்து அவ்வளோ ஒரு ஒரு சிறப்பான ஒரு இது. இது வந்து ஹயக்ரீவர் தாடிக்கொம்பு ஹைகிரீவனோட ஒரு இது. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. திருநாவுக்கரசர் அருளியது. புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உள்ளடி என் மனதே வழுவாதிருக்க வரம் தரல் வேண்டும் இவ்வையகத்தே தொழுவார்க்கு இரங்கி இரந்தருள் செய்யா திரிப்புலியூர் செழுநீர் புனற்கங்கை செஞ் செஞ்சடை மேல் வைத்த தீ வண்ணனே. திருநாவுக்கரசர் அருளியது. பித்தா பிறைசூடிய பெருமானே அருளாளா எத் எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட் அருட் அருட்டுறையுள் அருட்இறையுள் அத்தா உனக்கா அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. சுந்தரர் அருளியது. ஜெய ஜெய தே துர்க்க ஸ்ரீ துர்கா ஸ்தோத்திரம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயாம் அவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். அது அப்படியே ஒரு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அந்த ஒரு இது. அடுத்தது ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா.
ரக்ஷ ரக்ஷ ஜெகன் மாதா, ரக்ஷ ரக்ஷ ஜெகன் சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கள கன்னிகை ஸ்லோகம். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். அதாவது இது ஒன்பது வாரம் நம்ம தொடர்ந்து நாம் இதை செய்தோம்னாக்கா நமக்கு அவளோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது சர்வ நிச்சயமான ஒரு உண்மை. லலிதா நவரத்தின மாலை. ஞான கணேசா சரணம் சரணம், ஞானஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குரு சரணம் சரணம், ஞானஸ்கந்தா சரணம் சரணம். இன்னைக்கு வந்து பிள்ளையார் வழிபாடு. நீங்கள் போய் அது வந்து காப்பு, வைரம், நீலம், முத்து, பவளம், மாணிக்கம், மரகதம், கோமேதகம், ம பதுமராகம், வைடூரியம், ப பயன் எவரத்தினமும் இசையா லலிதா நவரத்த மாலை நவின்றிடோ அவர் அற்புத சக்தியெல்லாம் அடைவார், சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. ராகுகால துர்கா அஷ்டகம், அம்பாள் துதி, ஸ்ரீ விஷ்ணு திவ்ய நாமம், ஓம் ஸ்ரீ ஹரியே நமக. இது வந்து ஒன்பது வரிகளை படித்தால் முழு ராமாயணமும் படித்த பலன் கிட்டும் என மேரி மகா பெரியவா கூறியுள்ளார். ஸ்ரீ ராமம் ரகுகுல திலகம் சிவதனு சாக்ரித்த சீதாஹஸ்தகரம் அங்குல்ய பரண சோபிதம் சூடாமணி தர்சனகரம் ஆஞ்சநேய மாஸ்ரயம் வைதேகி மனோகரம் வானர சைன்ய சேவிதம் சர்வமங்கள கார் கார்யானுகூலம் சத சததம் ஸ்ரீ ராமச்சந்திர பாலாலயம். ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஸ்ரீராம். சகல தேவதா ஸ்ரீ காயத்ரி மந்திரங்கள். தாயை விடந்த சிறந்த கோவிலும் இல்லை, காயத்ரி மந்திரத்தை விட சிறந்த மந்திரம் இதில் போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ருத்ரன், முதல்ல கணபதி, சுப்பிரமணியன், ருத்ரன், லக்ஷ்மி, ஸ்ரீ துர்கா, ஸ்ரீ சரஸ்வதி, ஸ்ரீ கிருஷ்ணா, ஸ்ரீராமர், ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ நரசிம்மர், ஸ்ரீ சாஸ்தா, ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ ஆதிசேஷன், ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர், ஸ்ரீ விஜயா, ஸ்ரீ நிவா சீனிவாசம், ஓம் ஹம்சவதாரம், சாண்டேஸ்வரர், ஸ்ரீ சுதர்சனர், ஸ்ரீ விஸ்வக்சேனர், ஸ்ரீ கருடன், ஸ்ரீ நந்தி நந்தீஸ்வரர், ஸ்ரீ பிரம்மன் பிரம்மா, ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, சரபேஸ்வரர், ஸ்ரீ காளி, ஸ்ரீ சூரியன், ஸ்ரீ சந்திரன், ஸ்ரீ அங்காரகன், ஸ்ரீ புதன், ஸ்ரீ குரு, ஸ்ரீ சுக்கிரன், ஸ்ரீ சனீஸ்வரர், ஸ்ரீ ராகு, ஸ்ரீ கேது, ஸ்ரீ வே வாஸ்து பகவான், ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர், ஸ்ரீ அர்ணபூ அன்னபூர்ணா காயத்ரி, ஸ்ரீ காமதேனு காயத்ரி, ஸ்ரீ தன்வந்திரி காயத்ரி, எல் இது எல் நாற்பது காயத்ரி மந்திரங்கள் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவு ஒரு அருமையான ஒரு இதுங்க ஃப்ரெண்ட்ஸ். துக்க நிவாரண அஷ்டகம். மங்கள ரூபிணி மன்மத பாணியில சங்கடம் தீர்த்திடும் சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே கங்கண பாணியில் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினிய ஜெய ஜெய சங்கரி கௌரி ரூபாகரி. இது வந்து துக்க நிவாரண அஷ்டகம். நம்ம வந்து இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தியில் வந்து இது படிக்கலாம், இதுவும் படிக்கலாம், துக்க நிவாரண அஷ்டகமும் படிக்கலாம். துர் கனகதாரா ஸ்தோத்திரம் தமிழ் ஆதிசங்கரர் இயற்றியது. சிலிர்த்து பறக்கும் எழில் பொன் வண்டுகளைப் போன்று மலர்ந்து விரிந்தன தமால மலர் மொட்டுக்கள் திருமலின் திருமாலின் மலர்பார்பினில் அமர்ந்த தேவி நின் மலர்விழி பார்வை எனக்கு மங்களங்கள் சேர்க்கட்டும். ஒன்று. நீலத்தாமரையில் வண்டு அமர்வதும் பறப்பதும் போல் நீலவிழி வண்டுகள் மாதவன் மலர்முகம் நோக்க பாற்கடலில் உதித்த மந்தகாச மலர்முகத்தால் நின் பார்வை எனக்கு செல்வச் செழிப்பினை அருளட்டும். இது வந்து இரண்டாவது பாட்டு. இந்த இதெல்லாம் இந்த பாட்டு படிக்க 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 வீட்டில் வந்துங்க செல்வம் நகைகள் வந்து அதிகமாக சேரும். ஆதிசங்கரர் வந்து ஒரு இது ஒரு ஏழை பெண்கிட்ட போய் பிச்சை கேட்கும்போது அவங்கக்கிட்ட எதுவுமே இல்லை. அப்போ ஒரு நெல்லிக்கனியை அது கொடுக்குறாங்க. அதனால் அந்த பொண்ணுனுடைய வ வறுமை நீங்க ஆதிசங்கரர் அருளியது. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது உங்களுக்கே தெரியும். அப்புறம் ஹரிவராசனம் பாட்டு அவ்வளவு ஒரு இருபத்தி ஒரு இதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எல்லாம் ஆடி மாதம் ஆடி தள்ளுபடி போட்டிருக்காங்க. துணிமணியெல்லாம் ஒன்று ரெண்டு எடுத்து வைங்க. தீபாவளிக்கு ஏன்னா ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். இப்போவுமே ஒன்று ரெண்டு எடுத்து வைங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.